Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வ சக்தி உள்ளவர்களுக்கு மட்டுமே இது போன்ற கனவுகள் வரும். அது என்ன கனவு, எப்படி வரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலதெய்வ சக்தி உள்ளவர்கள் அப்படின்னோடனே சாமி ஆடுவாங்களா, அவங்க மேலே சாமி வருமா, சாமி வந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு குலதெய்வ சக்தி இருக்கா, அவங்களுக்கு மட்டும்தான் தெய்வ சக்தி இருக்கா அப்படின்னு பலரும் கேள்வி கேட்பாங்க. கண்டிப்பாக குலதெய்வ சக்தி ஒருத்தருக்கு மேலே இருக்குது, குலதெய்வ சக்தி நிறைஞ்சிருக்கு அவருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு சாமி வரணும், அவர் சாமி ஆடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. குலதெய்வ வழிபாட்டை எந்த குடும்பம் முறையாக மேற்கொள்கின்றதோ அந்த குடும்பத்தில் ஒருத்தருக்கு கட்டாயம் குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் நிறைஞ்சிருக்கும். அவங்களுக்கு இது போன்ற கனவுகள் தாராளமாக வரலாம். ஒரு குடும்பத்தில் நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அதில் எந்த தடையும் வராமல் இருப்பதற்கும், அதே சமயம் ஒரு குடும்பத்தில் ஒரு தீய விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அதை தடுத்து நிறுத்துவதற்கும் முதல்ல ஓடி வர ஒரு உயிர் தெய்வம்னா அது நம்ம குலதெய்வம் தான். அப்படி வர தெய்வம் ஒரு சில அறிகுறியை நமக்கு காட்டும். குலதெய்வ சக்தி நிறைந்தவர்களுக்கு கனவுகளின் மூலம் பல விஷயங்களை சொல்லும். அப்படித்தான் குலதெய்வ சக்தி நிறைந்தவர்களுக்கு மட்டுமே இது போன்ற கனவுகள் கட்டாயம் வரும். கனவுகள் அப்படிங்கிறது ஒவ்வொருவருக்குமே இரவில் பலவிதமான கனவுகள் வரும். ஆனால் ஒரு சிலரோட கனவுகள் மட்டும் விரைவில் பலிக்கக்கூடிய கனவுகளாக இருக்கும். இல்லை இது போல் கனவு வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு மன சஞ்சலப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதற்கான தீர்வாக ஒரு கோ கோயிலுக்கோ எதுக்கோ போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது ரெண்டு நாளில் தெரிய வரும். அவங்களோட ஒவ்வொரு கனவிற்குமே ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும். அது போன்று வருவது தான் அவங்களுக்கு குலதெய்வ சக்தி நிறைஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த உள்ள அர்த்தமுள்ள கனவுகள் வரும். அதாவது அவருக்கு கனவு வருது அப்படின்னாலே அந்த கனவுகள் அவங்க வாழ்க்கையில் இல்லை அவங்க குடும்பத்தில் சம்மந்தமாக ஏதோ ஒன்று நடக்க போகுது, இல்லை ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியப்படுத்துது உங்கள் குலதெய்வம் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே அவங்களுக்கு குலதெய்வம் கனவுல இது போன்ற அறிகுறிகள்லாம் காட்டும். ஒருவருக்கு முன்னோர்கள் கனவுல வந்தால் அதுதான் ரொம்ப சஞ்சலப்படுவோம் நம்ம. ஐயோ நம்ம இறந்த நம்ம தாத்தா வந்துட்டாங்களே, நம்ம பாட்டி வந்துட்டாங்களே, கனவுல வந்து உட்காந்துருக்காங்க, என்ன சொன்னாங்கன்னு தெரியல, அவங்களுக்கு என்ன செய்ய மறந்துட்டோமோ தெரியலையே, அவங்க நம்ம வீடு தேடி வந்திருக்காங்க, இறந்தவங்க கனவுல வந்தால் நல்லதோ கெட்டதோ அப்படின்னு ஒரு பயம் பதற்றம் நமக்கு வரும். அப்படி வர தேவையே இல்லை. குலதெய்வமும் நம்ம முன்னோர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. நம்ம குடும்பத்தில் வாழ்ந்து இறந்தவங்களும் நம்ம முன்னோர்களுக்கு சமமே. அது உங்கள் தாத்தா பாட்டியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நம்ம குடும்பம், நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கட்டாயம் இருக்கும். அதனோட வெளிப்பாடாகவும் உங்கள் கனவுல அவங்க வரலாம். முன்னோர்கள் யாரோட கனவுல அடிக்கடி வராங்களோ, இறந்தவங்க கனவுல வராங்களோ, உங்களுக்கு குலதெய்வ சக்தி இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க.
பூக்கள் பூத்து குலுங்குவது, மஞ்சள், குங்குமம், சந்தனம், மங்கள வாத்தியங்களை கனவில் காண்பது, கோயில் கோபுரத்தை கனவில் காண்பது, சுமங்கலி பெண்களை கனவில் காண்பது, இதெல்லாமே ரொம்ப உங்களுக்கு சுப நிகழ்வு ரொம்ப நடக்க போகுது, அடுத்தடுத்து சுப நிகழ்வு நடக்க போகின்றது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக இது போன்ற கனவுகள் வரும். அதே போல் சுமங்கலி பெண்கள் சாம்பிராணி வாசனை, சுமங்கலி பெண்கள் வந்து போகிற மாதிரியும் நீங்கள் பின்னாடியே அவங்கள துரத்தி கொண்டு போவது போல், இல்லை அவங்க அவங்கள கூப்பிடுறது போல், இல்லை உங்கள் குலதெய்வ எல்லை, இதெல்லாம் உங்கள் கனவுல வந்துச்சுன்னா குலதெய்வம் உங்களை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுது. அதனால தான் குலதெய்வ எல்லை கனவுல வர்றது, குலதெய்வ கோவில், குலதெய்வத்தின் கர்ப்ப கிரகம், இதெல்லாம் கனவுல வரும்போது நீங்கள் குலதெய்வ குலதெய்வ எல்லைக்கு நீங்கள் வரணும், குலதெய்வம் உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறதுனால தான் இந்த இது போன்ற கனவுகள் வருது. இது போன்ற கனவுகள் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னாலே உடனே குலதெய்வ கோயிலுக்கு ஒரு ஒரு வாரத்துலேயோ பத்து நாள்லையோ குடும்பமாக சேர்ந்து போங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் ஒரு முரட்டுத்தனமான ஒரு வீரமான ஒருத்தரை பார்க்குறது, சலங்க சத்தம் கேட்பது, குதிரை சத்தம் கேட்பது கனவுல, மேலும் சுடுகாடை பார்ப்பது, இது எல்லாமே உங்கள் காவல் தெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு இருக்குது. சுடலை மாடன், கருப்பண்ண சுவாமி இவர்களின் அனுகிரகம் உங்களுக்கு இருக்குது. குலதெய்வ எல்லையில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் குலதெய்வ எல்லையில் வந்து உங்கள் குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, உங்கள் குலதெய்வ எல்லை குப்பையாக இருப்பது, ஒரு அந்த ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ வந்து அழுவது போல் இருப்பது, ஒரு அழுக்குரல் தொடர்ந்து கேட்பது, குலதெய்வ எல்லை அடிக்கடி அசுத்தமாக இருப்பது போல் கனவு காணும்போது, இந்த கனவு உங்களுக்கு அடிக்கடி வந்துச்சு அப்படின்னா உங்கள் குலதெய்வ கோவிலில் ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை உங்கள் மூலியமாக அதை தீர்க்கணும் அப்படின்னு அந்த உங்கள் தெய்வம் ஆசைப்படுது. குலதெய்வத்தால் முடியாத விஷயம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. ஆனால் குலதெய்வத்தின் மிக நெருக்கமான குலதெய்வத்தின் சக்தி நிறைந்த உங்களிடம் உங்கள் மூலியமாக அந்த பிரச்சனை சரியாக்கணும் அப்படின்னு குலதெய்வம் விருப்பப்படுது. அதனால தான் இது போன்ற கனவுகள் வருது. இதற்கு ஒரு உண்மை சம்பவமும் இருக்குது. ஒரு பெரிய கோவில், அந்த கோவில் பேர் சொல்ல நான் விரும்பலை. ஒரு பெரிய கோவில், அதில் வருடாந்திர பூஜைக்கு நிறைய தலைக்கட்டு, நிறைய பேர் வருவாங்க, ஒரு லட்சத்துக்கு மேலே வருவாங்க. வரும்போது அந்த கோவிலில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு இரண்டரை நாள் பூஜை வந்து நடக்கும். வருடாந்திர பூஜை ரெண்டரை நாள் வந்து விசேஷமாக நடக்கும். அந்த ரெண்டரை நாளுக்கும் சாப்பாடு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, குறைஞ்ச விலையில் ஒரு ஐம்பது ரூபா ஒரு வேளை சாப்பாடு அப்படின்னு சொல்லி கோவில் நிர்வாகமே விற்க ஆரம்பிச்சிருக்காங்க சாப்பாடை. அதை அன்னதானமாக கொடுக்காம கோவில் நிர்வாகமே நிறைய கூட்டம் வருது, அன்னதானம் போட்டால் நம்மளால் சரியாக மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு ஐம்பது ரூபா ஒரு வேளை சாப்பாடுக்கு ஐம்பது ரூபான்னு சொல்லி டோக்கன் முறையில் அவங்களுக்கு சாப்பாடு போட ஆரம்பிச்சிருக்காங்க. இதை வந்து குலதெய்வத்திற்கு பிடிக்கலை. ஏன்னா காசு இருக்கிறவங்க சாப்பிடுவாங்க. ரெண்டரை நாள் வந்து நம்மளை பார்க்கணும், குலதெய்வமே சரணம், குலதெய்வமே கதி அப்படின்னு வர்ற எல்லா ஜனங்களாலையும் அப்படி காசு கொடுத்து சாப்பிட முடியலை. வீட்டு கட்டு சோறு எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஒரு சிலர் வந்து கஷ்டத்துலேயே வந்து சாமி கும்பிட்டுட்டு உடனே போயிடுறாங்க, சாப்பாடு செலவு அதிகமாகும் அப்படின்ட்டு அந்த ஒரு நாள் பூஜையிலே இருந்துட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்த தெய்வம் என்ன பண்ணுது, ஒருத்தரை தேர்ந்தெடுக்குது. அந்த ஒருத்தருக்கு கனவுல தொடர்ந்து போய் சாப்பாடு கேட்குறாங்க. ஒரு அம்மா வந்து சாப்பாடு கேட்குற மாதிரி ஒரு கனவு தொடர்ந்து வருது. அவங்களுக்கு மனசே ஆகலை. என்னம்மா இந்த மாதிரி எனக்கு தொடர்ந்து ஒரு நீ தான் உன் முக ஜாடையிலே வந்து ஒரு அம்மா சாப்பாடு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி கோயிலில் போய் புலம்புறாரு. அந்த சாமி யாருக்கு சாப்பாடு கேட்குது? தனக்கு கீழே உள்ள பக்தர்கிட்ட, தன்னை நம்பி வர குல மக்களுக்கு. உடனே யோசிக்கிறாரு. சரின்னு அவரு கொஞ்சம் வசதியாக இருக்கார். சரின்னு சொல்லி தன்னோட காசெல்லாம் இருக்கிற காசெல்லாம் கொஞ்சம் சேர்த்து இந்த வருஷம் ஒரு அன்னதானம் போடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே அவரால் முடிஞ்ச ஒரு அன்னதானம் போடுறாங்க. கோவில் நிர்வாகத்துக்கு இது பிடிக்கல. என்ன பண்ணுறாங்க, நீங்கள் அதை எப்படி நாங்கள் வந்து இங்கே வந்து பணமாக நாங்கள் கொடுத்து டோக்கன் கொடுத்து நாங்கள் சாப்பிட்றோம், அப்போ நாங்கள் வந்து சமைச்ச உணவு வந்து டோக்கன் கொடுத்து நாங்கள் போடுற உணவு வந்து நாங்கள் இத்தனை பேருக்குன்னு சொல்லி நாங்கள் சமைச்சு வச்சுருப்போம். நீங்கள் தொடர் திடீர்னு வந்து இந்த மாதிரி அன்னதானம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் சமைச்ச உணவுலாம் வீணாக போயிடும், இப்படிலாம் வந்து நீங்கள் கோயிலுக்குள்ளே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த உணவுகள் அப்படியே அந்த குலதெய்வ எல்லையிலேயே கொட்டப்படுகின்றது. எல்லாத்தையும் கொட்டி அவரை வந்து நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி ஒரு விரட்டி அடிச்சிடுறாங்க. அவருக்கு மனசே ஆகலை. என்னம்மா இப்படி பண்ணுறியே அப்படின்னு சொல்லி அந்த குலதெய்வ காலடியில் உட்காந்து அழுகுறாரு. இதை பார்த்து ஒரு நாலு பேர் சேர்றாங்க. நாலு பேர் நாற்பது பேர் ஆகுது. வாங்க எல்லோரும் சேர்ந்து போடுவோம், நம்ம குலதெய்வ கோயிலில் அன்னதானம் போடலன்னா எப்படி? எவ்வளோ பெரிய சின்ன சின்ன கோயிலில் கூட அன்னதானம் போடுறாங்க, நம்ம இவ்வளோ பெரிய கோயிலாக இருந்துட்டு சாப்பாடை காசுக்கு விற்கிறதா அப்படின்னு சொல்லி அன்னதானம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னதானத்தின் திறப்பு விழாவிற்கு போலீஸ் மரியாதையுடன் ஒரு அமைச்சர் வந்து திறந்து வைக்கிறார். இது இதோட இது மூணாவது வருஷம். இந்த வருஷம் அன்னதானம் நடக்க போகின்றது. சிறப்பான முறையில் அன்னதானமும் நடந்துகிட்டு இருக்கு. அங்கே பணம் கொடுத்து சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. இது இரண்டுமே சிறப்பாக நடக்குது. குலதெய்வம் மன மகிழ்ச்சியோடு இருக்கின்றது. ஒருவருக்கு குலதெய்வ சக்தி இருந்துச்சு, குலதெய்வத்தின் அனுகிரகம் இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு வர கனவுலாம் ரொம்பவே அற்புதமான கனவு இருக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடத்தி கொடுக்க போகிற கனவுகளாக இருக்கும். அது அவருக்கு மட்டும் இல்லை, பல மக்களுக்கு நன்மை ஏற்று ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான கனவுகளாகவும் இருக்கணும். இது போன்ற கனவுகள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.